அவர்களே, நான் வந்து காலையில் சுற்றுப்புற சூழல் தினத்தை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லா பள்ளிகளிலும் நடத்தணும்னு ஒரு இயந்திர ரீதியான உத்தரவு போட்டார். உடனே எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் அந்த நிகழ்ச்சி நடக்கும். உடனே அந்தந்த தலைமை ஆசிரியர்களுக்கு யாரை ஞாபகம் வரும்னா, எல்லா சப்ஜெக்டும் பேசுறதுக்குன்னு சில பேரை வச்சுருப்பாங்க. அப்படி சில பேரை கூப்பிடுவாங்க, நம்ம போவோம், பேசுவோம். அவங்க ரெண்டு இடத்துல பள்ளம் வெட்டி வச்சுருப்பாங்க, நமக்கு இல்லை. அந்த வாசப்படியில் ரெண்டு பள்ளம் வெட்டி வச்சுருப்பாங்க. அந்த பள்ளத்தில் போய் ஒரு செடியை நட்டு வருவோம். வருஷம் வருஷம் நானும் நடுறேன். அதுக்கப்புறம் அந்த செடியும் காணாமல் போயிடும். நானும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போவேன். இதுதான் சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான மாணவர்களிடையே புரிதல். நான் காலையில் பேசும்போது அங்கே ஒரு 400-450 மாணவ மாணவிகள், ஒரு 40 ஆசிரியர்கள், ஒரு டிஇஓ, ஒரு HM. ஆனால் இன்னைக்கு வந்திருக்கிற தமிழ் ஹிந்துல வந்திருக்கிற கட்டுரை உட்பட, அல்லது தீக்கிதர் போன்ற நாளிதழ்களில் கேரளாவில் வாலிபர் சங்கம், மாணவர் சங்கம் இன்றைய தினத்தை எப்படி தெருக்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி. ஆனால் அந்த பேப்பர் தான் நீ படிக்கல. லட்சக்கணக்கில் வர்ற பேப்பர்ல இருக்கக்கூடிய செய்தியை கூட மாணவிகள் படிக்கலைன்ற வருத்தம் நமக்கு பிரச்சனை இல்லை. மாணவிகள் படிக்கலைனாலும் படிக்க வைப்பதற்கான ஏற்பாட்டை சொல்லுவதற்காக நம்ம போயிருக்கோம். ஆனால் ஆசிரியர்களே அதை படிக்கவில்லையே ஏன்? அவன் தான் அனுஷ்கா கல்யாணம் நடக்குமான்னு என்ன கேட்டான் மீட்டிங் முடிஞ்ச உடனே. எந்த அனுஷ்கா? ஒரு 11 பேர் பெங்களூர்ல செத்துட்டாங்க இல்லையா? பெரிய 18 வருஷத்துக்கு அப்புறம் வெற்றி கிடைச்சிச்சு இல்லையா? அவங்க இனிமேல் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த செய்தி எனக்கு தெரியல. சுற்றுப்புற சூழல் அறிவு நமக்கு இல்லை. அப்போ எங்க இருக்கு இந்த சுற்றுப்புற சூழல்? அஜெண்டாவில் இருக்கு. நயினார் வந்து நிறைய விஷயங்களை உங்க சப்ஜெக்டுக்கு இறக்கியிருக்காரு. எல்லாம் இருக்கு கூகுளுக்குள்ள. தேவையானது தேவையில்லாதது எல்லாம் இருக்கு. பிரிண்டட் மேகசின்ஸ் கொட்டி கிடக்கிறது. ஆனா 1.5 லெவலுக்காவது குறைக்க முடியுமான்னு கேட்டவங்களுக்கு முடியாது. கிட்டத்தட்ட 2 பில்லியன் டன் குப்பையை உருவாக்குவேன் என்று அடம்பிடிக்கக்கூடிய ஒரு சமூகம் சமூகம் அல்ல, அது சுடுகாடு என்பதை சுற்றுப்புற சூழல் ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் கேட்பதில்லை. இப்ப நம்ம லெவலில் எடுங்க, கொடுங்கையூர் போயிட்டு வந்துடலாம் வாங்க சார்னு கேட்டா, என்ன சார் இருக்கு கொடுங்கையூர்லன்னு கேட்கறான். கொடுங்கையூர்ல பச்சி எரிகிறது, அது ஏதோ அவன் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை பற்றிய ஞானம் படித்தவர்களுக்கு இல்லையே ஏன்? அதான் இந்த தோழருடைய 50 கட்டுரைகளினுடைய அனுபவ அறிவை நாம் உள்வாங்கி அதை மற்றவர்களோடு பேசும்போது மட்டும்தான் மாற்றம் நிகழும். நம்மகிட்டே ஒரு வியாதி இருக்கு. எனக்கு பென்ஷன் உயர்வு என்றால் அந்த போராட்டத்துக்கு நான் போவேன்.
இந்த சப்ஜெக்ட்னு சொன்னா நான் ஆயிஷா நீங்க போய் பேசிட்டு வந்துருங்க, நமக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு நான் சொல்லிடுவேன். இது என்கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடு, இதை நான் மாத்திக்கணும். நான் ஏன் என்ன சொல்லிக்கிட்டேன்னா, மற்றவங்கள சொன்னா போட்டோ எடுக்கிற lenin சொன்னா கோவிச்சுக்குவார். அதனால நான் என்ன சொல்லிக்கிட்டேன், நம்மகிட்ட அந்த பார்வை இருக்கு. இந்தியாவில் இந்திய மாணவர் சங்கம் என்றால் என்ன என்று ஆசிரியர்கள்ட்ட கேட்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா போராட்டம் பண்றவங்கன்னு சொல்றவங்க பேராசிரியர்கள். ஆனால் ஒரு பெரிய அதானிக்கு எதிரான போராட்டத்தை ஆந்திர பிரதேசத்தில் ஒரு சிறு கூட்டமாக உருவாக்கிய இந்திய மாணவர் சங்க போராட்டம் கிட்டத்தட்ட அதானி மீதான ஈட்டியாக மாறி இருக்கிறது என்ற செய்தியை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருந்தால், எதெல்லாம் நாம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். பார்வதி குளிக்க போனாங்க, வெளியில ஒரு ஆளை காவலுக்கு போட்டிருந்தாங்க. அப்ப ஏஜென்சி செக்யூரிட்டி சிஸ்டம் இல்லை. ஸோ விநாயகர் வெளியில உட்கார்ந்தாரு. சார் அவசரமா அம்மாவை பார்க்கணும்னு உள்ள போனாரு. நாமெல்லாம் குடும்பத்துல சம்சாரத்தை பார்க்க போற மாதிரியே. அதுல பிரச்சனை வந்து நீதியை கரெக்டா நிலைநாட்ட முயற்சிக்காம அது ஒரு வெட்டு போட்டி கோபத்துல, அதுக்கப்புறம் அது RSS நான் எங்க கொண்டு வந்தேன்னு போனான்ற சப்ஜெக்ட் நான் போகல. ஆனால் எழுதக்கூடிய இந்த விஷயங்களை இப்ப ஒரு செவ்வாய்க்கிழமை தமிழ் இந்துல ஆசிரியர்களை பற்றி எழுதுறார். எனக்கு ஒரு 60-70 தொலைபேசி அழைப்புகள். பொக்கிஷம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பதில் அவங்க தான் சொன்னாங்க. அது ஆயிஷா தான் அந்த தமிழ் இந்துல எழுதினார். எது பொக்கிஷம்? சுயநலம் இல்லாமல் மாணவர்களின் எதிர்காலத்தை விசாலமான மக்களின் அறிவுகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று பிரதிபலன் பார்க்காமல் ஒரு சமூகத்தை மாற்றுகிறார்களே ஆசிரியர்கள், அவர்களின் ஆன்மாதான் பொக்கிஷம் என்று அவர் சொல்லியிருப்பதை எத்தனை ஆசிரியர்கள் உள்வாங்கி இருக்கிறார்கள் என்பது நமக்கு வெற்றி. அதுல துரதிர்ஷ்டம் என்னன்னா, ஆயிஷா எழுதினாங்க அப்படின்னு முன்னணி ஆட்களை கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் நேசா நெஞ்சு வலிக்கும். அப்ப அனைவரும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டு வரக்கூடிய புத்தகத்தை, எவ்வளவு புத்தகங்கள் கொண்டு வர வேண்டிய வேலை இருக்கு நாகராஜனுக்கு. அதற்கு இடையில 2 புத்தகம், அற்புதமான 2 புத்தகம். புத்தகத்தை நான் படிக்கிறதுனாலும் ஆயிஷாவினுடைய பல எண்ணங்கள் என் காதுகளுக்கு வந்துதான் எழுத்தாக மாறும். அப்படி ஒரு பாக்கியம் எனக்கு இருக்கு. 2 நாளைக்கு ஒரு தடவை நான் அவர் சந்திப்பேன். அவர் பேசக்கூடிய செய்திகள் புத்தகமாக வரும். அந்த வகையில இந்த ஆத்திச்சூடி ஒரு சிறப்பான புத்தகம். குழந்தைகிட்ட கொடுங்க. ஐயா கேட்ட மாதிரி எல்லா தலைமுறையினரும் மக்குகளாகவே இருக்கிறார். தான் அறிவாளி என்று குழந்தையை மிரட்டுகிறார். அவன் 2 கேள்வி கேட்டான்னா நான் ஒழிஞ்ச, ஆனா நான் அவகிட்ட கேள்வி கேட்காம செய்திகளை சொல்ல பழகுவதில்லை. ஒரு குடும்பத்தில் வாசித்ததை செய்தியாக சொல்லுவது, கலந்துரையாடுவது, தெருவில் அதில் மாற்றத்தை ஏற்படுத்தும், ஊரில் ஒரு மாற்றத்தை ஏற்படும், கொடுங்கையூர் போன்ற பல பிரச்சனைகள் உருவாகாமல் தடுக்க முடியும். அதற்கு இந்த 2 புத்தகங்களும் மிகப்பெரிய விளக்குகளாக நமக்கு பயன்படும். நன்றி, வணக்கம்.